கான்பூரில் நடந்த ரயில் விபத்து குறித்து சம்பவ இடத்திலிருந்து நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
பீகார் தலைநகர் பாட்னாவிலிருந்து மத்திய பிரதேச மாநிலம் இந்தூருக்கு சென்று கொண்டிருந்த விரைவு ரயிலானது இன்று காலை அதிகாலை 3 மணி அளவில் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட புக்ரயான் என்ற பகுதியில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ரயிலில் மொத்தம் இருந்த 14 பெட்டிகளும் தடம் புரண்டது. இதில் 4-5 பெட்டிகளானது மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. ரயில் பெட்டிகளானது ஒன்றின் மீது ஒன்று தடம் புரண்டு மிகவும் ஒரு கோர விபத்தாக இது இருக்கிறது. இந்த விபத்தில் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். படுகாயங்களுடன் 70க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அருகில் இருக்கக்கூடிய கான்பூர் மருத்துவமனை, கான்பூர் நகர மருத்துவமனை, அதே போல உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவில் இருக்கக்கூடிய மருத்துவமனையிலும் ஏராளமானோர் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த தடம் புரண்ட ரயில்களை நிலை நிறுத்தும் பணியானது நடைபெற்று வருகிறது. இதற்காக இந்தியன் ரயில்வேயைச் சேர்ந்த ராட்சத கிரேன்கள் இந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு அந்த ரயில்களை நிலைநிறுத்தும் பணியானது நடைபெற்று வருகிறது. ரயில்களுக்கு அடியில் தற்பொழுதும் ஓரிரண்டு உடல்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த ரயில்களை நிலைநிறுத்தும் பணி முழுமையாக முடிவடைந்த பின்னர் தான் அந்த மீதம் இருக்கக்கூடிய எஞ்சிய உடல்களை மீட்க முடியும் என ரயில்வே இது அதாவது மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இராணுவத்தினர் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மீட்பு பணியானது இன்னும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேலும் கடந்து செல்லலாம் எனவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரவிலும் மீட்பு பணிகள் தொடர இருக்கிறது. இதற்காக இந்த பகுதியில் விளக்குகள் வரவழைக்கப்பட்டு அதற்காக பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த பகுதியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர், அதே போல இராணுவத்தினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர், உள்ளூர் போலீசார் என அனைத்து தரப்பினருமே இந்த பகுதியில் முகாமிட்டு மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல தற்பொழுது இந்த பகுதியானது ரயிலில் பயணம் செய்த பயணிகளினுடைய உடைமைகள் இங்கு தான் இருக்கிறது. இதில் தற்பொழுது இந்த உடைமைகள் யாராருக்கு சொந்தமானது என்பதை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. உரிய முறையில் கணக்கெடுத்த பின் இந்த உடைமைகளானது உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் தொடர்ந்து முக்கியஸ்தர்கள் தொடர்ந்து பார்த்த வண்ணமே இருக்கிறார்கள். இந்த பகுதியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதே போல ரயில்வே துறை இணையமைச்சர் மனோஜ் சின்ஹாவும் இந்த பகுதியை பார்வையிட்டு இருக்கிறார். அடுத்ததாக மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானும் வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. News 7 Tamil செய்திகளுக்காக உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன்.